ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாலம் இலங்கையில் மிக நீண்ட பாலம் என்று அழைக்கப்படுது. மிக நீண்ட பாலம், அமைக்கப்பட்ட பாலத்தில் இலங்கையில் மிக நீண்ட பாலம் இது. அதன் ஊடாகத்தான் நாங்கள் இன்றைக்கு ஃபொக்ஸ் பார்க்கு போகிறோம். இப்போ ஃபொக்ஸ் பார்க் எங்கே இருக்குதுன்னு சொன்னால் இந்த பாலத்து கடைசியில் அடிப்பாகத்தில் தான் இருக்குது. நீங்கள் இப்போ இலங்கையில் இருக்கிற யாராக இருந்தாலும் இந்த kinniya, அதாவது kinniya பிரிட்ஜுக்கு வந்தால் ஃபொக்ஸ் பார்க்குன்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த ஃபொக்ஸ் பார்க்கு போகலாம், காட்டும் எதுக்கிட்ட இருக்குன்னு சொல்லி. அதை தான் உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். இந்த ஃபொக்ஸ் பார்க்குன்னு சொல்கிறது இந்த அந்த kinniya bridge, அந்த kinniya பிரிட்ஜுக்கு கீழே தான் இருக்குது. அதாவது எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. இரு இருப்பதற்கு அழகான நல்ல மணல். என்னென்னு சொன்னால் இந்த பார்க் இருக்கிறது சரியாக பீச் கடலோர ஓரத்தோரம். ஆகையால் ஃபொக்ஸ் பார்க் அதாவது மிகவும் அழகாக கீழேயும் அமர்ந்து கொள்ளலாம். அது அமர்வதற்கு சில கட்டுகளை செஞ்சுருக்காங்க, செ செஞ்சு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம நமக்கு தேவையான சின்ன சின்ன கடைகள் அதுக்குள்ளே இருக்குது. இப்போ நாங்கள் போன நேரம் என்னென்னா சரியான மழை, கடும் மழை. இப்போ கடும் மழைன்றதால இப்போ ஒன்றும் செஞ்சு கொள்ளலாம் போயிட்டு மக்கள் சரியான குறைவாக இருந்தாங்க. ஓரிரு மக்கள் தான் இருந்தாங்க. அது அடுத்தது நம்ம பிரதர் இருந்தாங்க, பிரதரோட பேசிகிட்டு இருந்தோம். அதாவது இந்த பிரி இதுதான் இந்த பிரிட்ஜு கீழே தான் இப்போ இருக்கும். ஏன்னு சொன்னால் மழை மழைன்றதால. அடுத்தது இப்போ அந்த கடற்பகுதி, அந்த கடற்பகுதியில் என்னென்னு சொன்னால் இதில் ஏற்கனவே சில சிலர்கள் குளித்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. அந்த வகையில் இதுக்கிட்ட ஒரு வார்னிங் இது ஒன்று போட்டிருக்காங்க, வார்னிங் ஒன்று போட்டிருக்காங்க, எச்சரிக்கை, இக்கடல் ஆழமானது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. குளிக்க வேணாம், குளிப்பதுன்னு சொன்னால் கொஞ்சம் தள்ளுன மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அண்டிய அடுத்த பகுதியில் போயிட்டு குளிக்க வேணும் வேணும். மற்றபடி இது அழகான இடம். யாரும் இந்த ஃபொக்ஸ் பார்க்கு போனால் வந்தால் அந்த குளிக்கிறதை தவிர்த்து கொள்ளுங்க. உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் நீங்கள் சாப்பாடு வாங்கி கொண்டும் இதுக்கிட்ட இதுக்கிட்ட வந்து இருந்து சாப்பிடலாம். அழகான நிழலாக நிழல் தரக்கூடிய மரங்கள் இருக்குது பக்கத்தில் எல்லாம். அடுத்தது இதில் படகு இருக்குது, படகு போட் இருக்குது. அதில் கட்டணம் செலுத்தி, குறிப்பிட்ட கட்டணம் செலுத்தி போகலும். அது போட்டில் போயிட்டு ஃபன் பண்ணலும். இதில் விசேஷம் என்னென்னு சொன்னால் நல்ல காற்று அடிச்சிட்டு இருக்கும். நல்லா காற்று அடிச்சிட்டு இருக்கும். அழகாக இருந்து நல்லா களைப்பாரிட்டு அப்படி செல்லலாம். நீங்கள் தூர இடத்துலேருந்து வரக்கூடியவர்கள், திருகோணமலைக்கு வரக்கூடியவர்கள், அதாவது kinniya பிரிட்ஜுக்கு வந்து fox park எதுக்கிட்ட இருக்குன்னு சொல்லி கூகுளில் அடிச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கிட்ட காட்டி தருவாங்க. அப்போ நாங்கள் போனோம். நாங்கள் களைப்பாரிட்டு கொஞ்சம் அப்படி பேசிட்டு இருந்துட்டு நாங்கள் வந்துட்டோம். அடுத்த என்னென்னு சொன்னால் கடும் மழையாகவும் இருந்ததால் மழை மழை விட்ட விட்ட உடனே நாங்கள் வெளியேறிட்டோம் அதை விட்டு. இதுதான் அந்த பிரிட்ஜ். இது அந்த kinniya பிரிட்ஜுன்றது இதுதான். மிக இலங்கையில் மிக நீளமான பிரிட்ஜ் இது. வந்து நீங்கள் ட்ரிங்கோ வரக்கூடிய வரக்கூடியவர்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு போகலாம்.